நாங்க உங்க கூட சீரியஸா பேட்டிங் பண்ணோம்னு நினைச்சீங்களா? நாங்க உங்க கூட பேட்டிங் பண்ணி பேட்டிங் பிராக்டிஸ் பண்ணோமா? இப்படி வந்து நம்ம இந்தியா கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் நடக்கிற மேட்ச்ல இந்தியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு அபிஷேக் சர்மா சுப்மன் கில்லோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல வந்து இருக்கும், ரெண்டு பேருமே அதிரடி காட்டுவாங்கன்னு பார்த்தா சுப்மன் கில் இன்னைக்கு ரொம்ப வேகமா ஃபைசலோட பால்ல வந்து போல்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் பவர் பிளேக்கு அப்புறம் வரைக்கும் வந்து கண்டினியூ ஆச்சுங்க. அதுவும் அபிஷேக் சர்மா சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி நல்ல அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாரு. சரி, இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டாரு. அபிஷேக் சர்மா அவுட் ஆனா நான் என்னப்பா, நான் வந்து நின்று விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி சஞ்சு சாம்சன் இன்னைக்கு ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. அவர் கூட ஹர்திக் பாண்டியா வந்து பார்ட்னர்ஷிப் போடுவார்னு பார்த்தா பாவங்க ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு அவருக்கு அன்லக் போல, அதனால வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. மனுஷன் அவர் பாட்டு கொஞ்சம் கிரீஸ் லைனை விட்டு வெளியே போயிருந்தாரு. அந்த சமயம் பார்த்து பால் ஸ்டெம்ப்ல போட்டு அவர் ஒரு பக்கம் ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சன் கூட அக்சர் பட்டேல் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. அக்சர் பட்டேல் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. சரி, அக்சர் பட்டேல் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா அப்பதாங்க அமீர் கலீம் வந்து நான் விடுவேன், நான் பார்ட்னர்ஷிப்பை கண்டினியூ பண்ணேன், நான் ஃபர்ஸ்ட் அக்சர் பட்டேலோட விக்கெட் எடுப்பேன், அதுக்கப்புறம் என்னோட அடுத்த ஓவர்ல சிவம் துபேவோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் ரெண்டு விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. சரி, அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் சேர்ந்து இன்னைக்கு இருபது ஓவர் வரைக்கும் எப்படியாவது கண்டினியூ பண்ணி விளாண்டுருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல சஞ்சு சாம்சனும் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, திலக் வர்மாவாவது கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. சரி, இத்தனை விக்கெட் போயிடுச்சேப்பா, நம்ம சூரியகுமார் யாதவ் களமிறங்குவாரு, அவர் எப்பதான் இன்னைக்கு களமிறங்க போறாருன்னு பார்த்தா அவர் கடைசி வரைக்கும் இன்னைக்கு களமிறங்கவே இல்லைங்க. கடைசியில வந்து ஹர்ஷித் ராணா தான் கடைசி பால்ல சிக்ஸ் அடிச்சாரு. இதனால நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஓமனுக்கு எதிராக ஒரு சூப்பரான டார்கெட் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு நம்ம இந்தியா பேட்டிங் பண்ணதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பா இது எங்களுக்கு ஒரு டெஸ்ட் மேட்ச் மாதிரி, அதனால இதில் நாங்கள் சும்மா அப்படியே ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி நாங்கள் வந்து பேட்டிங் பண்ணுவோம், இதில் நாங்கள் சீரியஸாலாம் பேட்டிங் பண்ணல அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பேட்டிங் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு கேஷுவலான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நூற்றி எண்பத்தெட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ பேட்டிங்ல இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்திருக்காங்க. பவுலிங்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.